ஸோ அவ்வளோ ரிஸ்க் இருக்குது. நம்ம எவ்வளோ சேஃப்டி பண்ணாலும் சரி, அதில் அடிபட்டு இறந்தவங்க இருக்காங்க, கை கால் விழுந்தவங்க இருக்காங்க, பேரலைஸ் ஆனவங்க இருக்காங்க. அதனால் எவ்வளோ சேஃப்டி இருந்தாலும் சரி, அது வந்து ஆபத்தான ஒரு ஸ்டண்ட் விஷயங்கள் தான். அதை மீறி அடிபடும்.
ம்.
அதுக்கு நம்ம வந்து சொல்ல முடியாது எப்படி வந்து ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால தான் எந்த ஸ்டண்ட் பைக் ஜம்பாக இருக்கட்டும், கார் ஜம்பாக இருக்கட்டும், அதை பார்த்து தண்ணிகளை ட்ரோன் ஆகிற மாதிரிலாம் ஷார்ட்ஸ் வரும்.
ம்.
பார்த்தீங்கன்னா கார் போய் தண்ணிகளை போய் சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. என் பெல்ட்டெல்லாம் கழட்டி வெளியே வர முடியாது.
ம்.
லாக் ஆகிட்டாங்கன்னா காரோட கீழே தான் போக முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். அப்போ அதனால டைவர்ஸ் தண்ணிக்குள்ளே இருப்பாங்க, போட் வச்சுருப்போம், ஸோ அவங்கள ரோப் வச்சுருப்போம், அந்த போயை தூக்கி போடுவோம். அதெல்லாம் ரிஸ்க்கு மீறி சில சில நேரத்தில் அது மாதிரி அடிபட்டுரும், ரொம்ப ரிஸ்க்காக ஆயிரும். இந்த மாதிரி
முக்கியமாக இந்த பைக் சீன்ஸ் எடுக்கும்போது எப்படி என்ன மாதிரியான ப்ரிகாஷன் ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பீங்க?
பைக் ஜம்ப் பண்ணும்போது அட்டை பாக்ஸ் போடுவோம், ஃபுல்லாகவே சேஃப்டி ப்ரிகாஷன் அட்டை பாக்ஸ் போடுவோம்.
ம். ம்.
சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டை பாக்ஸு தாண்டி லேண்ட் ஆயிடுவாங்க வெளியில். அட்டை பாக்ஸ் தாண்டி வெளியே.
தாண்டி வெளில போய் விழுந்துருவாங்க.